Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இந்த வார வீக்லி டாஸ்கா ராஜாந்திரம் டாஸ்க கொடுத்திருக்காங்க. அதாவது இந்த டாஸ்கை பொறுத்தளவுல சீசன் 6ல வேற லெவல்ல இருந்துச்சு. தளபதியா வந்த அசீம் எல்லாம் மறக்கவே முடியாது. அந்த அளவு பெரிய கலவரங்கள் எல்லாமே நடந்திருக்கும். அதுலயும் குறிப்பா அவர் துப்பி தரவா அப்படின்னு சொன்ன டைலாக் வந்து செம வைரல் ஆச்சு. இதனால அசீமுக்கு நிறையவே கண்டனங்களும் வலுத்துச்சு. அதே நேரத்துல இந்த சீசனை பார்த்தோம் அப்படின்னா கழுவி தாங்க ஊத்தணும். இருக்கிற போட்டியாளர்கள் ஒண்ணுக்குமே ஆக மாட்டானுங்க. அதுலயும் குறிப்பா இந்த அழுகுனி சாச்சனாவை யாருப்பா ராணி ஆக்குனது? இந்த Bigg Boss டீமுக்கு கொஞ்சம் கூட கூறு கிடையாதா? இந்த தற்குறி எல்லாம் ராணியா கொண்டு வந்தா எப்படி? அதே மாதிரி தான் ராணவ் 6 அடியில இருக்கிற மூலகட்ட முட்டாள் அப்படின்னே சொல்லலாம். ஆண்கள் அணியை பொறுத்தளவுல அவ்வளவு கஷ்டப்பட்டு விளையாடி இருக்கானுங்க. அவனை பொறுத்தளவுல காமெடி பண்றேன், பவித்ராவுக்கு சேவை பண்றேன் அப்படிங்கிற அளவுக்கு கேவலமா நடந்துட்டு இருக்கான். பார்க்கும்போது நமக்கே செம இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல யாரெல்லாம் என்னெல்லாம் கோமாளி வேலைகள் பண்ணாங்க அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்ல ஒரு நல்ல பாட்டோட ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா பெண்கள் அணியை காட்டுறாங்க. அங்க ஒற்றனை யாரை தேர்வு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை போகுது. இதுல முத்துக்குமரனை தேர்வு பண்ண எல்லாருக்குமே தெரிஞ்சிரும், சிவாவை ஒற்றனா தேர்வு பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடியே Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு விதிமீறல் நடந்துச்சு. பெண்கள் வீட்டுக்குள்ள போய் ஜெஃப்ரி வந்து சாச்சனாவுக்கு சேலைக்கு மடிப்பெடுத்து கொடுக்கறான். இந்த ஜெஃப்ரிக்கு வேற வேலையே இல்லையாங்க. எப்ப பாரு பெண்கள் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கான். பாக்குறதுக்கு இரிட்டேட் ஆகுது. அது மட்டும் இல்ல, நேத்து என்னமோ மஞ்சரியை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் ஒழுக்கம் வேணும், விதிமுறைகளை பின்பற்றணும் அப்படிங்கிற மாதிரிலாம் காட்டு கத்து கத்துனாங்களே. இன்னைக்கு உங்க ஒழுக்கெல்லாம் எங்கம்மா காத்துல போயிருச்சா? ஜெஃப்ரி பெண்கள் அறையில இருந்துதான் சாச்சனாவுக்கு சேலைக்கு மடிப்படுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கான். அந்த நேரத்துல மஞ்சரியும் அதே ரூம்ல தான் இருக்கிறாங்க. பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம காண்டாச்சு. மஞ்சரி மேல கொஞ்சமாவது மரியாதை இருந்துச்சு. அதாவது அவங்கள பொறுத்தளவுல தேவையில்லாம பேசி மத்தவங்களை இரிட்டேட் பண்றதா இருக்கட்டும், ட்ரிகர் பண்றதா இருக்கட்டும், இந்த வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத நம்ம சொன்னோம். அதே நேரத்துல இன்னைக்கான எபிசோட் பார்த்ததுக்கு அப்புறமா மஞ்சரிய பார்த்தாலே நமக்கு இரிட்டேட் ஆகுது. அந்த அளவு மத்தவங்களை ப்ரொவோக் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒழுக்கம்னா என்ன அப்படிங்கிறது மஞ்சரி கிட்ட கிடையவே கிடையாது. வாயை திறந்தாலே பொய் பித்தலாட்டம் மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறமா அரசாங்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. ராணியை கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கிறானுங்க. பெண்கள் அணியோட ராஜாங்கத்துக்கு கோமகள் கோட்டை அப்படிங்கிற மாதிரி பேர் வைக்கிறானுங்க. அதே மாதிரி ஆண்களை பொறுத்தளவுல அரியமா தேசம் அப்படிங்கிற மாதிரி பேர் வைக்கிறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கேரக்டரும் பேரெல்லாம் எடுத்துக்கிறாங்க. அந்த பேரை வச்சுலாம் பேச வேண்டாங்க, போட்டியாளர்களோட பேரை வச்சே பேசிடுறேன். இதுல அன்ஷிதாவை பொறுத்தளவுல நான் ஒரு அனாதை, திருவனந்தபுரத்துல இருந்து வர்றேன், எனக்கு உங்களோட அரசாங்கத்துல அடைக்கலம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தளபதியா இருக்கிற மஞ்சரி கிட்ட வந்து கேக்குறாங்க. மஞ்சரியை பொறுத்தளவுல நீ உண்மையா இருக்க, நாங்க உங்களை எங்க அரசாங்கத்துல சேர்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சேர்த்துக்கிறாங்க. அடுத்ததா வர்ஷினியும் அதே மாதிரி தான், நான் ஒரு அனாதை, வேற ஒரு நாட்டுல இருந்து வந்திருக்கேன், எனக்கும் அடைக்கலம் தாங்கன்னு கேக்குறாங்க. இருந்தாலும் உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்ல, நீ வாசல்லே உட்காந்துக்க அப்படிங்கிற மாதிரி வர்ஷினியை உட்கார வச்சிடறாங்க. வர்ஷினியை பொறுத்தளவுல மயங்கி விழுற மாதிரி எல்லாம் ஒரு ஆக்டிங் எல்லாம் போட்டாங்க, வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எப்பவும் போலவே இந்த விஷாலும் தர்ஷிகாவும் காதல் கண்டனு தான். ரெண்டு பேரும் கண்ணையும் கண்ணையும் பார்த்துக்கிட்டு பல இடங்கள்ல காதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கு நமக்கு காண்டாகுது. அதே மாதிரியே ஜாக்லின் சத்யா ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி மாதிரி அவங்க ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா அருணை பொறுத்தளவுல எந்த டாஸ்க் வந்தாலும் அவருக்கு ஒரு காதலி வேணும். அந்த வகையில அருணோட காதலியா ஆனந்தி வர்றாங்க. இந்த இடத்துல முதல்ல வந்து முத்துக்குமரனை பொறுத்தளவுல மனநலம் பாதிக்கப்பட்டவரா ஆக்ட் பண்றாரு. இவரை பொறுத்தளவுல விதிமீறல் பண்ணிடுறாரு. அதாவது சமையல் அணியில இருக்கிற அவர் வந்து பெண்கள் அறைக்குள்ள போயிடுறாரு. இதை பார்த்த உடனே தளபதியா இருக்கிற மஞ்சரி வந்து முத்துக்குமரனை பிடிச்சு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா நிறையவே வீரவசனம் எல்லாம் அடிச்சாங்க. அதாவது அவரை பிடிச்ச வச்சதுக்கு அப்புறமாவும் எதிர்நாட்டு தளபதியான தீபக் வந்து எங்க பிரஜையை விடல அப்படின்னு கேட்கவே இல்லை, அவங்களோட பிரஜை மேல அவங்களுக்கு அவ்வளவுதான் அக்கறை அப்படிங்கிற மாதிரிலாம் கொஞ்சம் ஓவரா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பனிஷ்மெண்ட் கொடுத்தாதான் நாங்க விடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் ஏத்துக்கிட்டு முத்துக்குமரனுக்கு பதிலா விஷால் வந்து பனிஷ்மெண்ட்டை செய்யறாரு. அதே மாதிரி ஜெஃப்ரி ஏதோ தப்பு பண்ணிட்டாருன்னு அவருக்கு 100 தோப்பு கரணங்கள் போட வைக்கிறாங்க. 1 2 இல்லங்க, 100 தோப்பு கரணம். இதே 100 தோப்பு கரணத்தை பெண்களை போட வச்சிருந்தா இன்னைக்கு பெண்களை கொடுமைப்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கதறிக்கிட்டு இருப்பானுங்க. ஐயோ உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கண்ணுக்கே தெரியாதாயா? 450 தடவை எக்ஸசைஸ் பண்ண சொல்றாளுவ, 100 தோப்பு கரணம் போட சொல்றாளுக, தவளை மாதிரி குதிச்சுக்கிட்டே போக சொல்றாளுக. இதுல ஏதாவது ஒண்ணு அவங்க பண்ணுவாங்களா? உண்மையாவே பெண்கள் அணியை பொறுத்தளவுல ரொம்பவே கொடூரமா தான் நடந்துகிட்டு இருக்காங்க. எல்லா தப்பையும் செஞ்சுட்டு அழுது ஒரு நாடகத்தை கிரியேட் பண்றாங்க பாருங்க. அதை தான் ஏத்துக்கவே முடியல அப்படின்னு சொல்லலாம். இப்படி அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கும் போதே Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. அதாவது உங்களோட ராஜாங்கத்துல வேலை வாய்ப்பை கொடுத்து வணிக வளர்ச்சியை உண்டு பண்ணும் அப்படிங்கறதுக்காக மக்களுக்கு ஒரு வாய்ப்பு, களிமண் அனுப்புவோம், அந்த களிமண்ணை பயன்படுத்தி சிற்பங்கள் செய்யணும், அதை நீங்க வியாபாரம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வருது. அந்த இடத்துலயும் பெண்களை பொறுத்தளவுல எங்க அணியில மக்களா 4 பேர் தான் இருக்கிறாங்க, உங்க அணியில 5 பேர் இருக்கிறாங்க, எல்லாரும் சரிசமமா கலந்துக்கணும், நீங்க ஒரு நபரை குறைங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. ஆண்களை பொறுத்தளவுல இழிச்சவாய் தானங்க, இவங்க சொன்ன உடனே ஒத்துக்கிறாங்க. அந்த வகையில ஆண்கள் அணியில இருந்து முத்து, சிவா, அருண், ஆனந்தி இந்த 4 பேரும் கலந்துக்கிறாங்க. பெண்கள் அணியை பொறுத்தளவுல வர்ஷினி, ஜாக்லின், சத்யா, அன்ஷிதா இந்த 4 பேரும் கலந்துக்கிறாங்க. கொடுக்கப்படுற களிமண்ணை சண்டை போட்டு எடுத்துட்டு வர்றாங்க. அதுக்கப்புறமா சிற்பங்கள் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துலயும் பெண்கள் அணிக்குள்ள ஒரு சண்டை வருது. அதாவது வர்ஷினியை பொறுத்தளவுல அவங்க செஞ்ச சிற்பத்தை கொஞ்சம் வைக்கும் போது கீழே விழுந்துருச்சு. இதை பிடிச்சுக்கிட்டு ஜாக்லினும் அன்ஷிதாவும் வர்ஷினியை வச்சு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா சின்ன சின்ன பிரச்சனைக்குமே விட்டு கொடுக்காம பெண்கள் அணியை பொறுத்தளவுல அடிச்சுக்கிறத பார்க்கும்போது என்னமா இதுக்கெல்லாமா அடிச்சுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ஆண்களோட ராஜாங்கத்தை காட்டுறாங்க. இதுல ராஜாவா இருக்கிற ராணவா இருக்கட்டும், படைத்தளபதியா இருக்கிற தீபக், ராஜகுருவா இருக்கிற ரயான், இவங்க 3 பேருமே உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பெண்களோட ராஜாங்கத்துல இருந்து செங்கோலை நாங்க திருடிட்டு வந்து ஒளிச்சு வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பணியாளர் சொல்லியிருக்காரு. இதை இந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தளவுல விஷாலா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. திருடினது யாரு அப்படிங்கறது இன்னைக்கான எபிசோட்லயும் காட்டல, லைவ் ஸ்ட்ரீம்ல நான் பார்க்கல அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க யாரு பெண்களோட செங்கோலை திருடினது அப்படிங்கறத.
அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா செங்கோல் காணாம போயிருச்சு அப்படிங்கறத சாச்சனாவும் கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்க அணிக்குள்ள ஒரு சலசலப்பு போகுது. இந்த செங்கோலை எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக தளபதியா இருக்கிற மஞ்சரி வந்து விதிமுறைகள் எல்லாத்தையும் மீறி ஆண்கள் அறைக்குள்ள போய் தேடுறதுக்கு போறாங்க. ஒரு தடவை இல்லைங்க, ரெண்டு தடவை போனாங்க. ரெண்டாவது தடவை போகும்போது ராணவ் பாத்துடுறாரு. பார்த்ததுக்கு அப்புறமா பல விவாதங்கள் போகுது. இந்த இடத்துல ராஜகுருவா இருக்கிற ரயான் வந்து இதெல்லாம் முறையே இல்ல, என்னதான் தளபதியா இருந்தாலும் எங்க வீட்டுக்குள்ள நீங்க எப்படி வரலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கேக்குறாங்க. உடனே அந்த இடத்துல மஞ்சரி வந்து எனக்கெல்லாம் விதிமுறைகளே இல்ல, நான் கேப்டன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா என்னோட தோடு தொலைஞ்சு போச்சு, அதை தான் எடுக்க வந்தேன்னு சொல்றாங்க. இப்படி திரும்ப திரும்ப பொய்யும் பித்தலாட்டமா மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க மஞ்சரி. பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆச்சு. அந்த இடத்துல இருக்கிற ரயானா இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், என்னம்மா நீங்க தான் போய் எடுத்தேன்னு சொல்றீங்க, கேப்டனுக்கு எந்த விதிமுறையும் இல்லைன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது இல்ல நான் அப்படி சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. திரும்ப சொல்றாங்க எனக்கு விதிமுறைகளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல காண்டான ரயானை பொறுத்தளவுல இது என்னம்மா திருட்டுத்தனமா இருக்குது, இப்படி திருட்டு வேலைகளை பண்றீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே மஞ்சரிக்கு குத்திருது, சும்மா தேவையில்லாத வார்த்தைகள்லாம் சொல்லாதீங்க, இப்படிலாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பண்ண தப்ப தர்ஷிகா தான் பண்ணாங்க, நான் போகவே இல்லை, தர்ஷிகா தான் போனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தர்ஷிகாவும் அதை ஏத்துக்கிறாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல ரயான் வந்து வாயிலிருந்து வர்றதெல்லாம் பொய், பித்தலாட்டம், திருட்டு வேலைகள் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. மஞ்சரியை பொறுத்தளவுல கிடந்து லபதுபான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது நமக்கு செம இரிட்டேட் ஆச்சு. அதுக்கப்புறமா தர்ஷிகாவை பொறுத்தளவுல எனக்கு தண்டனை தாங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல தீபக்கை பொறுத்தளவுல எங்க நாட்டுல உண்மை இல்ல, எங்க நாட்டுல உண்மையை சொல்றதுக்கு தைரியம் இல்ல, பொறுப்பா நடந்துக்கல அப்படிங்கறத நீங்க சொன்னா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே தர்ஷிகா வந்து எங்க நாட்டை இழிவாலாம் நான் பேச மாட்டேன், உங்களோட தண்டனை என்னால செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆண்களை பொறுத்தளவு கண்டுக்கிறதே இல்லைங்க. அதாவது ஆண்கள் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் வாரம் வாரம் வர்ற விஜய் சேதுபதி தான். பெண்கள் என்ன தவறு பண்ணாலும் அதை கண்டுக்கிறதே கிடையாது. ஆண்கள் கரெக்டா விளையாண்டாலும் ஜெயிச்சு என்னடா பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறது. மறுபடியும் எப்படி ஆண்கள் வந்து இதெல்லாம் பெருசுபடுத்துவானுங்க? ஹோஸ்ட் சரியா இருந்தார் அப்படின்னா இந்த விளையாட்டு வேற மாதிரி சுவாரஸ்யமா இருந்திருக்கும். இருந்தாலும் பெண்கள் கிட்ட மோதி தேவையில்லாம பெண்களுக்கு எதிரானவங்க அப்படிங்கிற மாதிரி பேர் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காகவே இவங்க நிறைய இடங்கள்ல அமைதியா போறாங்க. அதே நேரத்துல நேரடியாவே சொல்றாங்க, தைரியம் இல்லாத கோழைகள் தான் பெண்கள் அணியில இருக்கிற எல்லாருமே அப்படிங்கறத ஓப்பனாவே சொல்றாங்க. அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இதுல இந்த மஞ்சரியை பொறுத்தளவுல கேப்டன், இந்த வார கேப்டன் வேற, அது மட்டும் இல்லாம படை தளபதியா இருந்துகிட்டு உண்மையை சொல்றதுக்கு கூட தைரியம் கிடையாது. பொய்ய மறைக்கிறதுக்காக கடந்து கத்து கத்துன்னு கத்துறாங்க. மஞ்சரி கத்துறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே செம இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா அதே செங்கோலை கண்டுபிடிக்கிறதுக்காக சௌந்தர்யாவும் ஆண்கள் வீட்டுக்குள்ள போறாங்க. பாத்ரூம்ல வச்சு ஜெஃப்ரி வந்து கையும் களவுமா பிடிச்சிடுறாரு. அவங்களுக்கும் தண்டனைகள் கொடுக்கறாங்க. என்ன தண்டனை? அரிமா தேசம் வந்து சிறந்த தேசம், ராணவ் கேசரி சிறந்த அரசர், அரிமா தேச அரசருக்கு நான் தலை வணங்குகிறேன் அப்படிங்கறதுதான். இதையும் நான் சொல்ல மாட்டேன், என்னோட நாட்டுக்கு தான் உண்மையா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவும் கொடுக்கப்பட்ட பனிஷ்மெண்ட்டை செய்யாம இருந்துகிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல நீங்க கேட்கலாங்க, அவங்களே மாதிரி இவங்களும் பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஆண்களை பொறுத்தளவுல 100 தடவை பெண்களை தோப்பு கரணம் போட வச்சுட்டாங்க அப்படின்னா இந்த சமூகமே அவனை கழுவி ஊத்தும். இந்த சமூகம் அப்படித்தானே இருக்குது. ஆண் சின்ன தப்பு பண்ணாலும் அது பெரிய கொலை குத்தம், பெண் கொலையே பண்ணாலும் அவளோட பாதுகாப்புக்காக கொலை பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி மாத்தி பேசுவாங்க. இப்படிதான் இந்த சமுதாயமும் இருந்துகிட்டு இருக்குது. அதை பயன்படுத்திக்கிட்டு தான் இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற பெண்கள் வந்து ஆடாத ஆட்டம்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Nomination ஃப்ரீ பாஸுக்கான ரெண்டாவது டாஸ்கை Bigg Boss கொடுக்குறாரு. மேப்பு வச்சுட்டாண்டா ஆப்பு அப்படிங்கிறது தான் டாஸ்கோட பேராவே இருக்குது. அதாவது வேற ஒன்றும் கிடையாது, உலக வரைபடம் இருக்குது, 20 நாடுகளோட பெயர்களும் இருக்குது. அந்த உலக வரைபடத்துல எந்த நாடு எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கறத போட்டியாளர்கள் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கறதான் டாஸ்கா இருக்குது. இந்த டாஸ்க் விளையாடுறதுக்காக ஆண்கள் அணியை பொறுத்தளவுல தீபக், சிவா இந்த ரெண்டு பேருமே கலந்துக்கிறாங்க. பெண்கள் அணியில இருந்து மஞ்சரி, வர்ஷினி இவங்க ரெண்டு பேருமே கலந்துக்கிறாங்க. டாஸ்க்கு நடுவர்களா ஆனந்தி, சௌந்தர்யா இந்த ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. டாஸ்கோட இறுதியில ஆண்கள் வந்து 17 நாடுகளை சரியா கண்டுபிடிக்கிறாங்க. பெண்கள் அணியை பொறுத்தளவுல 11 நாடுகளை மட்டும்தான் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த வகையில இந்த டாஸ்கை ஆண்கள் வின் பண்ணி இந்த வாரத்துக்கான Nomination ஃப்ரீ பாஸை வின் பண்றாங்க. என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா இந்த Nomination ஃப்ரீ பாஸை பயன்படுத்தி சிவகுமாரை காப்பாத்துறாங்க. இதுதான் நமக்கு இரிட்டேட் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல சிவா, சாச்சனா இவங்க ரெண்டு பேரும் தான் கடைசி இடத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. சிவாவை காப்பாத்திட்டீங்களாடா, டபுள் எவிக்ஷனா இருந்தா ரெண்டு பேருமே ஒன்னா போயிருப்பாங்களே அப்படிங்கிற மாதிரி நமக்கு அந்த இடத்துல வருத்தமா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் அந்த இடத்துல Bigg Boss ஒண்ணுதான் சொல்றாரு, ராஜாங்கத்தை கைப்பற்றுறதுக்கான முதல் படிக்கட்டை நீங்க ஜெயிச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமாவும் சௌந்தர்யாவை தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து ராணியோட குச்ச காணல, குச்ச தேடி தான் நான் வந்தேன் அப்படி மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தீபக்கை பொறுத்தளவுல அது குச்சி கிடையாதுமா, அதுதான் செங்கோலு, உன் ராணிக்கும் தெரியல உனக்கும் தெரியல அப்படி மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா பவித்ரா வந்து கூன் விழுந்த கிழவி மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே ஒரு சூனியக்கார கிழவி மாதிரி செமையா நடிச்சாங்க பவித்ரா அப்படின்னு சொல்லலாம். நல்லா நடிச்சாங்கன்னு சொல்றதை விட சூனியக்கார கிழவியா பவித்ரா செமையா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவை பொறுத்தளவுல பனிஷ்மெண்ட்டை செய்ய சொல்றாங்க. அதாவது அவங்களோட ராஜாங்கத்தை புகழ்ந்து பேசிட்டு நீங்க கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் சௌந்தர்யாலாம் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்கல்ல. அவங்கள பொறுத்தளவுல நான் தெரியாம குச்சின்னு சொல்லிட்டேன், நீங்க அதை வச்சே என்னைய கேலி பண்ணிட்டீங்க, அதனால நான் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஓடுறாங்க. ஐயோ இவங்களை என்னங்க சொல்ல, அந்த அளவுக்கு காண்டாக்கிட்டாங்க. பார்க்கும்போது நமக்கே இரிட்டேட் ஆச்சு. அதுக்கப்புறமா இந்த குச்சி மேட்டரை வச்சும் பிரச்சனை, படாத பாடு படுத்திட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுலயும் ஆண்களை சமைக்கிறதுக்கு விட மாட்டோம், இவ்வளவு நேரத்துல வரணும், இவ்வளவு நேரத்துல போகணும் அப்படிங்கிற மாதிரி பெரிய பிரச்சனையே கிளம்புது. அந்த இடத்துல தீபக் வந்து டாஸ்க் லெட்டரை படிச்சு காட்டுறாரு. ஆண்களோட ராஜாங்கத்தில இருந்து சமைக்க போறவங்க உதவியாளரா பொதுமக்கள்ல இருந்து ஒரு நபரை கூப்பிட்டுக்கலாம், இதெல்லாம் யாராலையுமே தடுக்க முடியாது, ரூல்ஸ் புக்லயே இருக்குது, வேணா படிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி அனுபவிக்கிறானுங்க. உண்மையாவே இந்த சௌந்தர்யா, சாச்சனா இந்த ரெண்டுக்குமே மூளையே கிடையாது அப்படின்னு சொல்லாங்க. மூளை இல்லாத தற்குறிகள் தான், தற்குறித்தனமா கத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. அவங்க பேசுறதுல ஒரு தெளிவும் கிடையாது, ஒரு பாயிண்டும் கிடையாது, சும்மா பேசணுமே அப்படிங்கறதுக்காக கத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரியை பொறுத்தளவுல அவங்க தளபதியாவும் நடந்துக்கல, இந்த வார கேப்டனாவும் நடந்துக்கல. அவங்களோட உண்மையான கேரக்டர்ல கிடந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரனை பொறுத்தளவுல அவங்க செஞ்சு வச்சிருந்த களிமண் சிற்பத்தை எதையோ எடுக்கிறாரு. இதை வந்து வர்ஷினி பாத்துறாங்க. இதுக்காக அங்க சின்ன கலவரங்கள் எல்லாமே போகுது. அங்க ராஜா பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் பேசும்போது உண்மையை ஒப்புக்கொள்ளும் தைரியம் உங்களோட தளபதிக்கு இல்ல அப்படின்னு சொல்லும் போது ஒப்புக்கொள்ள அப்படிங்கிற வார்த்தைய நம்மளோட மஞ்சரி உப்பா உப்பா அப்படிங்கிற மாதிரி கேலி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏம்மா நேத்து என்னமோ மாக்கிங் அப்படிங்கிற மாதிரி கேவலமா ஒரு சண்டையை போட்டியே, இந்த இடத்துல நீ மார்க் பண்ணாம வேற என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? மஞ்சரி, உன்னை பொறுத்தளவுல நீ பெரிய பஜாரி அப்படிங்கிற அளவுக்கு தான் உன்னோட நடவடிக்கைகள் இருக்கு. ஆமாங்க, நேத்து எவ்வளவு பெரிய சண்டை போட்டாங்க, மார்க் பண்ணிட்டாரு மார்க் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு ராஜாவா இருக்கிற ராணுவ மார்க் பண்ணது மஞ்சரி தானே. இது நம்ம எல்லாரும் பார்க்க தானே செஞ்சோம். நம்ம ஒருத்தவங்கள ஒரு குறை சொல்றோம் அப்படின்னா நம்ம அந்த தப்ப பண்ணாம இருக்கணும். மஞ்சரிக்கு அந்த சுய அறிவு கூட கிடையாது. அதுக்கப்புறமா ஆண்கள் அணியில இருக்கிற விஷபாட்டிலான சிவகுமார் வந்து பவித்ரா கிட்ட சில அட்வைஸ கொடுத்துட்டு இருக்கான். அதாவது பெண்கள் அணியோட ஒற்றனா இருக்கிற சிவகுமார் வந்து ஒற்று வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். இத ரயான், தீபக், ராணவ், ஜெஃப்ரி இந்த 4 பேருமே சேர்ந்து பாத்துடுறாங்க. இவன் தான் ஒற்றன்டா, இவனை கையோட பிடிச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சிவகுமாரையே கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. யார் ஒற்றனா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல சிவகுமாரை பொறுத்தளவுல ரஞ்சிதா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு செம காமெடியா இருந்துச்சு. லே நீ தான் மாட்டிக்கிட்டியாடா, அது தெரியாம இப்படி ரொம்பவே நார்மலா நடிக்கிறியாடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா இவங்க செஞ்ச களிமண் பொருட்களை ஒரு விலை கொடுத்து வாங்குற மாதிரி தளபதிகள் வந்து சிறந்த 10 களிமண் பொம்மைகளுக்கு விலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே ஆண்கள் அணியை பொறுத்தளவுல செமையா பண்ணியிருந்தானுங்க அப்படின்னு சொல்லலாம். கொடுத்த களிமண்ணை பயன்படுத்தி ஒரு ராஜாங்கத்தோட கோட்டை மாதிரி எல்லாம் வடிவமைச்சு வச்சிருந்தாங்க. அவங்களோட சிற்பங்கள் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. இந்த சிற்பங்களை பொறுத்தளவுல அரிமா தேசமான ஆண்கள் அணிக்கு 3130 ரூபா கிடைக்குது. அதே மாதிரியே கோமகள் கோட்டை, அதாவது பெண்கள் அணிக்கு 2900 ரூபா கிடைக்குது. அந்த வகையில சிம்மாசனத்துக்கு ஏறுறதுக்கான ரெண்டாவது படிக்கட்டையும் வின் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss அறிவிப்பு கொடுக்கிறாரு. அதோட ராஜாங்கம் டாஸ்க் வந்து தற்காலிகமா நிறுத்தப்படுது அப்படிங்கிற அறிவிப்பை Bigg Boss கொடுக்கிறாருங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா சாச்சனாவோட அழுகினி ஆட்டம். நீங்க எல்லாரையுமே பர்சனலா டார்கெட் பண்றீங்க, கேலி கிண்டல் பண்றீங்க, எங்களுக்கு ரொம்பவே வருத்தமா இருக்குது, பவித்ராவை பாட்டின்னு சொல்லாதீங்க, அவங்க வருத்தப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, பாட்டி கேரக்டர்ல இருக்கிறவங்கள பாட்டின்னு கூப்பிடாம பியூட்டினியா கூப்பிட முடியும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல பவித்ராவுமே எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்குது அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. என்னம்மா நீங்க எல்லாம் நடிகைகள் தானம்மா, யார் என்ன கேரக்டர்ல இருக்கிறாங்களோ அந்த கேரக்டர் வச்சு தானே கூப்பிட முடியும். நீ பழைய சோறை விரும்பி சாடுவ, அதனால உனக்கு பழைய சோறு பவித்ரா அப்படிங்கிற பேர் இவ்வளவு நாள் இருந்துச்சு. இப்போ பாட்டி பவித்ரா அப்படிங்கிறது சூப்பரா தான் இருக்குது, அந்த பேரை தான் இனி கூடுவாங்க, இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சாச்சனா அழுகினி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்குது. உடனே முத்துக்குமரன் தரமான பதிலடி கொடுக்கிறாரு. என்னம்மா உங்களை கேலி கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க, நீங்க எங்களோட ராஜாவா இருக்கிற ராணுவ எவ்வளவு கேலி கிண்டல் பண்ணீங்க, ஒரு விஷயம் உங்களுக்கு தப்பா தெரியுதுன்னா நீங்க அந்த வேலைகளை திரும்ப பண்ணக்கூடாதுல்ல. நீங்க பண்ணிட்டு நாங்க பண்றது சரிதான், நீங்க பண்ணாதீங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. அந்த இடத்துல மஞ்சரியை பொறுத்தளவுல பிரச்சனை வேண்டாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சால்வ் பண்ணி கொண்டு போறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஆண்கள் அணியில இருக்கிற எல்லாருமே வெளியே கார்டன் ஏரியால உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பவித்ரா, சாச்சனா இந்த ரெண்டு பேருமே திருட்டு வேலைகளை பாக்குறாங்க. அதாவது அவங்களோட செங்கோலை தேடி ஆண்கள் அறைக்குள்ள வந்து அதை கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வர்ற ராணவ் வந்து எதையோ திருடிட்டு போறா சாச்சனா அப்படிங்கறத பாத்துடுறாரு. பார்த்தது மட்டும் இல்லைங்க, பெண்கள் அறையில போய் அவங்க என்னெல்லாம் திருடினாங்களோ அதெல்லாம் எடுத்துடுறாரு. அதுக்கப்புறமா மஞ்சரி, பவித்ரா, சாச்சனா மூணு பேருமே பேசி இந்த ராணுவ கையில இருந்து எல்லாத்தையும் திரும்ப வாங்கிடுறாங்க. அதாவது எங்களோட பொருளை நீங்க தந்துருங்க, உங்களோட பொருளை நாங்க தந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி பேசி மண்டையை கழுவி பொருள் எல்லாமே வாங்கிடுறாங்க. அந்த இடத்துக்கு வர்ற ரயான் வந்து ராணுவ திட்டிட்டு இருக்காரு. இல்ல நீ எல்லாம் மனுஷனால உனக்கெல்லாம் புத்தி இருக்கா? நாங்க கேம் சுவாரஸ்யத்துக்காக ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கோம், இப்படி கேமையே கெடுக்கிறியடா அப்படிங்கிற மாதிரி ராணுவ திட்டிட்டு இருக்காங்க. உண்மையாவே பார்க்கும்போது எனக்குமே செமகாண்டா இருந்துச்சுங்க. இந்த வளர்ந்து கெட்டவனுக்கு எதுக்குடா ராஜா வேஷம் கொடுத்தீங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் ராணுவோட கோமாளித்தனம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோமாளித்தனத்தோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்கானுங்க. என்னதான் இருந்தாலும் ராஜாங்கம் டாஸ்கை இவ்வளவு கேவலப்படுத்திருக்க வேண்டாம்டா அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இன்னைக்கான எபிசோடு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த அழுகுனி ராணியா இருக்கட்டும், அதே மாதிரி இந்த கோமாளி ராஜாவா இருக்கட்டும், இன்னொரு சைடு தளபதி அப்படிங்கிற பேர்ல மஞ்சரி நம்மளெல்லாம் இரிட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு செம காண்டாச்சு. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த டாஸ்கை பத்தியும் மஞ்சரியை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.